செப்டம்பர் 5 காரிமங்கலம் அருகே பந்தாரஅள்ளி ஊராட்சி மோட்டுக்கொட்டாய் கிராமத்தில் ஸ்ரீ கற்பக மகா கணபதி மற்றும் ஸ்ரீ காட்டு மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நேற்று விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம், கும்ப அலங்காரம், முதல் கால யாக பூஜை நடந்தது. இன்று விநாயகர் பூஜை, இரண்டாம் கால யாக பூஜையை தொடர்ந்து ஸ்ரீ கற்பக மகா கணபதி மற்றும் ஸ்ரீ காட்டு மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடத்தப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை நடந்தது. காரிமங்கலம் சக்கரவர்த்தி பட்டாச்சாரியார், சிவநாத சிவாச்சாரியார் ஆகியோர் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். விழாவில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை ஊர்கவுண்டர் முருகன் மற்றும் விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.